Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
First நாட்டுக்கோழி குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலாவை நல்லா வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு நான் இப்போ கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி வந்து பூண்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். 2 வருமிளகா போடுறேன். அப்புறம் பட்டை, லவங்கம், இது நட்சத்திர சோம்புன்னு சொல்கிறாங்க, அதையும் போடுறேன். 2 ஏலக்காய் இதை ஆட் பண்ணுறேன். தனியா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி குழம்புக்கே மிளகு தான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆறின உடனே நம்ம அரைச்சி ஒரு நல்ல பேஸ்டாக எடுத்துக்கலாம். மசாலா ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தாளிக்கிறதுக்காக பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு, 2 லவங்கம், ஒரு பட்டை, இதை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஆனியனை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளியும் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 800 கிராம் சிக்கன் வாங்கி நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் நம்ம லோ ஃப்ளேமில் சும்மா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா இந்த சிக்கன்ல நல்லா பூத்து வரத்துக்காக. பாருங்க, நல்லா வந்திருக்கு. 2 மினிட்ஸ் நம்ம வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம் லோ ஃப்ளேமில். இப்போ அந்த லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிக்கன்ல இருக்க கொஞ்சம் தண்ணிலாம் கூட வெளியே வந்திருக்கு. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா இருக்கு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு ஒரு 4, 6, 7 விசிலாவது ஆகும். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். விசில் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவை மேலே தூவிட்டு இறக்கிடலாம். செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.